பாண்டிய மன்னன் பெற்றெடுத்த மாசக்தி, அக்னியிலே உதித்த ஆதிசக்தி, மதுரையின் பேரரசி தடாதகை நாச்சியார் திக்விஜயம் புரிந்து பூலோகத்திலே அங்கம், வங்கம், கலிங்கம், மாளவம், அவந்தி, குரு, சுரசேனம், விராடம், குந்தளம், பாஞ்சாலம், பர்வதம், ஆந்திரம், கருநாடகம், சோழம், கேரளம் உள்ளிட்ட ஐம்பத்தாறு தேசங்களையும் வென்று அத்தல, வித்தல, சுத்தல, தலாதல, மகாதல, பாதாள, ரசாதல, புவர்லோக, சுவர்லோக, மகர்லோக, ஜனலோக, தபோலோக, சத்தியலோக உள்ளிட்ட ஈரேழு பதினான்கு புவனங்களையும் வென்ற நம் மதுரையின் கொற்றவை திருக்கைலை அடைந்து சிவபெருமான் மனதையும் வென்று அவரை தனக்கு கணவனாகவும் மதுரைக்கு மருமகனாகவும் அழைத்து வருகிறார். பராக் பராக் பராக்.